மோகன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. நம்ம நேற்று வந்து நமக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து ஐஎம்டி வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நமக்கு நேற்று ஹெவி ரெயின்ஃபால் டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் ஆவரேஜ் ரெயின்ஃபால் 94 மில்லிமீட்டர் நமக்கு வந்து ரெக்கார்ட் ஆகிருக்குது. ஸோ இந்த ஹெவி ரெயின்ஃபால் வந்து நமக்கு வந்து ஒரு 10 இடங்களில் வந்து கடலூர், நெல்லிக்குப்பம், சிதம்பரம் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து நேற்று வந்து டில் ஒரு 2 AM வரைக்கும் நமக்கு வந்து மழை வந்து ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆய்வு செஞ்சப்போ குறிப்பாக நமக்கு வந்து கடலூர் டவுன் கார்ப்பரேஷன் உள்ளே இருக்கிற வந்து தாழ்வான பகுதிகளும், அதே மாதிரி வந்து கடலூர் கார்ப்பரேஷன் சுற்றி உள்ள பஞ்சாயத்துகளில் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளும் இப்போ ஆய்வு மேற்கொண்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஆய்வு மேற்கொண்டது வந்து பெருமளவில் வந்து எங்கேயும் வந்து தண்ணீர் தேக்கம் வந்து நமக்கு வந்து ஏற்படலை. ஸோ வந்து நமக்கு வந்து பெருமளவில் வந்து பாதிப்பில் மக்களும் வந்து நமக்கு வந்து ஷெல்டருக்கு வந்து முகாம்களுக்கு வந்து கொண்டு வர சூழ்நிலை வந்து இது வரைக்கும் ஏற்படலை. ஆனால் நம்ம முகாம்கள் வந்து நமக்கு வந்து பெரிய முகாம்கள், அதாவது சைக்ளோன் ஷெல்டர்ஸும் மல்டி பர்பஸ் எவாக்குவேஷன் ஷெல்டரும் ஒரு 24 நம்பரும், அதே மாதிரி அந்தந்த கிராமங்களில் வந்து நமக்கு வந்து சமுதாய கூடமோ இல்லை பள்ளி கட்டிடங்கள் அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 210 வந்து நம்ம தயார் நிலையில் வைத்திருக்கோம். ஸோ ஏதேனும் தேவை ஏற்பட்டால் நம்ம வந்து இமீடியட்டாக கொண்டு வரதுக்கு. நமக்கு வந்து நேற்று மழையிலேருந்து வந்து நமக்கு வந்து 4 பேருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. ஒரு 6 கால்நடைகள் வந்து இறப்பு ஏற்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒரு 22 குடிசைகள் வந்து பகுதியாக வந்து சேதமடைந்துள்ளது. அதே மாதிரி இன்றைக்கி காலையில் வந்து நமக்கு ஒரு 2 டெத்தும் வந்து ஆண்டார்முள்ளிக்குளம் பகுதியில் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம எஸ்டிஆர்எஃப் நார்ம்ஸ் படி நமக்கு வந்து உரிய நிவாரணம் வந்து நம்ம வந்து வழங்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து போதுமான அளவுக்கு நமக்கு வந்து மெடிசன் ஸ்டாக், எசென்ஷியல் மெடிசன் ஸ்டாக்கும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ஜென்ரேட்டர்ஸ், ஹாஸ்பிட்டலில் ஜென்ரேட்டர்ஸ் பவர் சப்ளை வந்து அன்இன்டரப்டடாக போகிறதுக்கும் வந்து நம்ம வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். லாஸ்ட் இயர் நமக்கு வந்து தென்பெண்ணையாறில் வந்து பெருமளவில் நமக்கு வந்து ப்ரீச்சஸ் ஏற்பட்டுச்சு. அதில் வந்து குறிப்பாக ஒரு 23 இடங்கள் வந்து முக்கியமான இடங்களை கண்டறிந்து அது வந்து சென்ற மாதம் வந்து நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து தற்காலிகமாக வந்து அந்த கரையோர பகுதிகள் எல்லாத்தையும் பலப்படுத்தும் பணிகளும் வந்து ஏற்கனவே வந்து முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் அந்த பணிகளையும் வந்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளோம். அதனால் வந்து இன்னும் வரக்கூடிய மழைக்காலங்களில் வந்து எந்தவித நடவடிக்கைகளும் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தயார் நிலையில் வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் இருக்குது.
சார், இப்போ பார்த்த இடம் எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த இடம் பாதிப்புக்குள்ள ஒரு இடம் தான். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வருடமும் போய் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கு நிரந்தர தீர்வுன்ற மாதிரி எந்த ஒரு அடிப்படையும் இருக்கு?
இப்போ நமக்கு ரெயின் பொறுத்த வரைக்கும் நமக்கு லாஸ்ட் இயர் நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தென்பெண்ணையாறில் நடந்த ப்ரீச்சஸ்க்கு எல்லாமே வந்து நமக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து கடலூர் மாவட்டத்துக்கு வருகை தந்த போதும் போன வந்து நிதிநிலை அறிக்கையில் வந்து அந்த டிமாண்ட் டைமில் வந்து நமக்கு வந்து பல்வேறு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து இப்போ அந்த பணிகள்லாம் வந்து இப்போ துவங்குற நிலையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து முடிக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து கார்ப்பரேஷனும் அதை சுற்றி இருக்கிற ஏரியாஸில் ஒரு பெரும்பாலான பகுதி இருக்கும். இருப்பினும் வந்து நமக்கு சில பகுதிகள் அந்த பை வெரி நேச்சர் ஆஃப் அந்த ஜியாகிரஃபி, அந்த லோ லையிங் ஏரியானால நமக்கு மழை பெய்கிற டைமில் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்டாக்னேஷனுங்கிறது அந்த ஒரு மழை பெய்கிற டைமுக்கு வந்து நமக்கு வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம வந்து ஏற்கனவே இந்த மோட்டார்ஸ் எல்லாம் ப்ரீ பொசிஷன் பண்ணி வச்சிடறோம். ஸோ வர வர நமக்கு அந்த மழை முடிஞ்ச உடனே வந்து நம்ம வந்து பம்ப் அவுட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 ப்ராங் ஸ்ட்ராட்டஜியில் வந்து இதை வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay, thank you sir.